ஓம் சாந்தி. சத்கதி வழங்கக்கூடிய வள்ளலாகிய எனது தந்தை சத்குருவாக எனக்கு வழங்கும் வரதானங்கள் என்னை அனைத்து பிராப்திகளிலும் நிரம்பியவனாக ஆக்குகின்றன. என்னை லேசாகவும் சக்தி நிறைந்தவனாகவும் ஆக்குகின்றன. எனது ஆன்மீக முயற்சியின் ஒவ்வொரு காலடியிலும் கூடவே இருந்து என்னை முன்னேற்றப் பாதையில் அழைத்துச் செல்கின்றன. கடின உழைப்பிலிருந்து என்னை காப்பாற்றுகின்றன. என்னை சகஜ யோகியாக ஆக்குகின்றன. என்னை உயர்ந்த ஸ்வமானதாரியாக ஆக்குகின்றன. பாப்தாதா இன்று எனக்கு கொடுத்திருக்கும் ஸ்வமானம் எப்போதும் சக்தி வாய்ந்த ஆத்மா ஆகுக என்பதாகும். கடலின் ஆழத்தில் வந்து அனுபவங்கள் என்ற ரத்தினங்களை அடையக்கூடிய சக்தி வாய்ந்த ஆத்மா ஆகுக என்பதே எனது தந்தையின் இன்றைய ஆசிர்வாதமாகும். கடல் போன்ற தந்தையின் நினைவின் ஆழத்தில் மூழ்கும் போது அனுபவங்கள் என்ற ரத்தினங்கள் எனக்கு கிடைக்கின்றன. அந்த அனுபவங்கள் என்னை சக்திசாலியாய் ஆக்குகின்றன. எனக்குள் இருக்கும் குழப்பங்கள் தீர்ந்து விடுகின்றன. பலவீனங்கள் மறைந்து விடுகின்றன. தந்தையின் நினைவின் ஆழத்தில் செல்வதற்கான ஒரு உயர்ந்த சங்கல்பம் என்னை உயர்ந்த செல்வந்தனாகவே ஆக்கிவிடுகின்றது. எனது யோக பயிற்சியில் அனைத்து விசேஷத்தன்மைகளையும் அனைத்து சக்திகளையும் ஒவ்வொரு ஞான கருத்துக்களையும் அனுபவம் செய்யக்கூடிய பயிற்சியை செய்கின்றேன். அதன் மூலம் சக்தி வாய்ந்தவனாக ஆகின்றேன். இவ்வாறு பயிற்சி செய்யக்கூடிய ஈடுபாட்டின் ஆழத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய ஆத்மாவாகிய எனக்கு முன்னால் எந்த தடையும் எதிர்த்து நிற்க முடியாது என்று என் தந்தை கூறுகின்றார். நாள் முழுவதும் நான் ஆத்மா இந்த வரதானத்தையும் தந்தையின் மகா வாக்கியங்களையும் நினைவில் கொண்டு எந்த தடைகளும் அற்றவனாக என்னை உணர முற்படுகின்றேன். எனது உள்ளுலகத்தை பயிற்சிகளின் பரிசோதனைச் சாலையாக ஆக்கி அதில் அமர்ந்து கொள்கின்றேன். இதுவரை கடலின் அலைகளில் ஆடிக்கொண்டிருந்த நான் இப்போது கடலின் ஆழத்தில் செல்கின்றேன். விசித்திர அனுபவங்களின் ரத்தினங்களை எடுத்துக்கொள்கின்றேன். என்னை நான் சக்தி வாய்ந்தவனாக உணர்கின்றேன். நன்றி பாபா, கோடான கோடி நன்றிகள் பாபா. முழு கல்பத்திலும் முழு உலகத்திலும் அதிசிறந்த பாக்கியசாலி நான் ஆத்மா. உலகில் கோடான கோடி ஆத்மாக்களுக்கும் கிடைக்காத ஒரு அற்புதமான தந்தை எனக்கு சத்குருவாகவும் கிடைத்திருக்கின்றார். அவரின் பலவிதமான நினைவுகளின் அனுபவங்களில் இந்த பழைய உலகத்தை முழுமையாக மறந்துவிடுகின்றேன். புதிய உலகத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். ஓம் சாந்தி.